நமது விரைவாக சிவா துணையோடு கோட்டை நாடு எஸ்பிகே நண்பர்கள் விரைவான நமது விரைவாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ருக்மணி அம்மாள் துணையோடு காளையார் கோவில் தர்மபுரி துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை அந்த விரைவாக அந்த காலை எதிர்கொள்வதற்காக கோட்டை நாடு எஸ்பிகே நண்பர்கள் அந்த விரைவான எஸ்பிகே நண்பர்கள் விரைவாக. நாங்க டீம் விரைவாங்கண்ணே, எஸ்பிகே நண்பர்கள் விரைவாங்க. அண்ணே காளையார் கோவில் தர்மபுரி தலைவர் ருக்மணி அம்மாள் மூர்த்தி காலை சிவா துணையோடு கோட்டை நாடு எஸ்பிகே நண்பர்கள் விரைவாக கொஞ்சம் விரைவாக. நான் டீம் கொஞ்சம் விரைவாக. நாங்க விரைவாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்மபுரி துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை சிவா துணையோடு கோட்டை நாடு எஸ்பிகே நண்பர்கள் வந்து விரைவாங்க. நான் அறிவிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு, கொஞ்சம் லேட் பண்ண விரைவாக. எஸ்பிகே நண்பர்கள் விரைவாக.
அல்ல எல்லாத்தையும் டீம் வர எல்லாத்துக்கும் விரைந்து வாங்க. மூர்த்தி காலை விரைந்து வாங்க. எஸ்பிகே நண்பர்கள் எல்லாத்துக்கும் அறிவிச்சு எல்லாராச்சு கொஞ்சம் விரைந்து வாங்க.
அண்ணே சிவானே கொஞ்சம் விரைவுபடுத்தி கொண்டு வாங்கண்ணே. வெள்ளி திரட்டு ஜாம்பவான் காளையார் கோவில் சிவானே கொஞ்சம் விரைவுபடுத்தி நாங்க மாட்டை கொண்டு வாங்கண்ணே.
நான் கொஞ்சம் விரைந்து வாங்கண்ணே, ரொம்ப நேரம் ஆச்சு அறிவிச்சு.
காளையார் கோவில் ருக்மணி அம்மாள் அவர்களது மூர்த்தி காளை கொஞ்சம் விரைந்து வாடிவாசல கொண்டாந்துருக்கனே.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவா துணையோடு கோட்டை நாடு எஸ்பிகே நண்பர்கள்.
அண்ணே காளையார் கோவில் சிவானே வெளி திரட்டு ஜாம்பவான் கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்கண்ணே.
அந்த டீம் என்னாச்சு? இப்ப டீம் என்னாச்சு? எஸ்பிகே நண்பர்கள் என்னாச்சு? இப்ப அண்ணே டீம் வந்துட்டாங்க, கொஞ்சம் மாடு விரைந்து வாங்க. காளையார் கோவில் தருமபுரி துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை. மாட்டோட 5 பேர், டீமோட 12 பேர். கேட்டல, டீமோட 12 பேர் மட்டும் உள்ள வருங்க. மாட்டோட 5 பேர். இதோ ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக கடவுளை தொட்டு வணங்கி கலராறு உடல் அணிந்து கண்கள் சிவக்க கைகால் அரும்பு உடைக்க 8 அடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் வரப்ப வான்முகம் பார்த்து வட்ட விட்டு வீரர்கள் திட்ட விட்டு களம் காண சிவா துணையோடு கோட்டை நாடு எஸ்பிகே நண்பர்கள் இதோ ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக அந்த மாடு விரைந்து வாங்க. அண்ணா அணி தலைவர் வந்துட்டு போனேன். அண்ணே சிவா சிவா துணையோடு கோட்டை நாடு எஸ்பிகே நண்பர் அணித்தலைவர் விழா வரைக்கும் வந்துட்டு போங்க. அப்ப மாடு என்னாச்சு? அண்ணே மாட்டுல 5 பேர் மட்டும் வாங்கண்ணே. சிவானே மாட்டோட 5 பேர் மட்டும் வாங்கண்ணே. டீம் தலைவர் ஒரு ஆள் வந்துட்டு போங்க. அண்ணே அணி தலைவர் ஒரு ஆள் வந்துட்டு போங்க.
இதோ ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சாமியை பதம் வைத்து பதத்தில் கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வலுவில் வா வைத்து கண்ணில் வெறி வைத்து கொம்பில் வதம் வைத்து ஒருவர் சுழல் ஏற்றி ஐவர் உடை போற்றி இருவர் கரம் பற்றி கால்கள் தரசதிர கண்கள் ஒளி சிதற உள்ளே தொடுவோர் மெய்கதற ஆடுவோர் சிகை சிதற சந்தன உடல் வணக்க நெற்றி வரி சொலிக்க திலகம் துமிழ் நரக்க ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தருமபுரி பரிசளிப்பு விழா.
கண்டுப்பட்டி மஞ்சு விரட்டில் அவிழ்த்த மாடு இருசாதி மாடு கருதுப்பட்டியை சேர்ந்த இளையராஜா அவர்களுடைய மாடு. மாட்டை யாரு பாத்தீங்கன்னா 95 57 61 95 57 61 97 49 95 57 61 97 49. இந்த நம்பர் தொடர்பு கொண்டு மாட்டை யாரு பார்த்தீங்கன்னா தகவல் சொல்லுங்க. நம்பர் வந்து 95 57 61 97 49. கண்டுப்பட்டி மஞ்சூர்ல அவுத்த மாடு காணாம். கருதுப்பட்டி மாடு யாரு பாத்தீங்கன்னா தொடர்பு கொண்டு சொல்லுங்க.